வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சப்ஸ்கிரைபரை வந்து பார்த்திங்கன்னா PGTRB pass பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் கேட்டாங்க. நான் வந்து ஒரு மெத்தடை சஜஷன் பண்ணுறேன். இது பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க. இந்த மெத்தடில் படித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்திங்கன்னா சிலபஸ்ங்க. நீங்கள் எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், சிலபஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக உள் வாங்கிக்கணும். என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, எத்தனை யூனிட்டு, எவ்வளோ படிக்கணும், அதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு சொல்லிட்டு அப்படின்னா தான் உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும். அதனால் முதல் விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் உங்களோட சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு தான் நீங்கள் படிக்கவே ஆரம்பிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பண்ணுற தப்பே வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோன்னே பிரிவு 1லேருந்து பிரிவு 10, 11 வரைக்கும் வர்றது தான். அது தப்பு. அந்த தப்பு மட்டும் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம எடுத்தோன்னு ஃபஸ்ட்டே வைக்கும்போது இங்கே நம்மளுக்கு கொடுத்துருக்குதே மொழி வரலாறு பற்றி கொடுத்துருப்பாங்க. இது வந்து தமிழ் சப்ஜெக்ட்டுங்க. இருந்தாலும் இதே வந்து மற்ற மேஜருக்கும் நீங்கள் இதே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா மெத்தடு ஒன்று தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட்டே இங்கே மொழி வரலாறு வைக்கும்போது நம்மளுக்கான வந்து பார்த்திங்கன்னா அது பெரிய தடைக்கல்லாக இருக்கும். அங்கே நீங்கள் படிக்கிறது புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த யூனிட்டில் எது இருக்குதோ, ஏன்னா இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் யூனிட்டும் ரெண்டாவது யூனிட்டும் வந்து ஒரே தொடர்பானது. 3, 4, 5 இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே தொடர்பானது. மீதி இருக்கிற 6க்கு கீழே அது 6லேருந்து 9 வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். 10, 11 அது ஒரு வகை இருக்கும். அதனால் இந்த கேட்டகரியை வேணால் பிரிக்கலாமே தவிர இப்படி வரிசையாக வந்து நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த ஒரு பெருசாக தொடர்பும் இல்லை. நீங்கள் மாற்றி மாற்றி படித்தாலும் அது ஒரு நல்ல விஷயந்தான். உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு எந்த டாபிக் ஈஸியாக இருக்குது, ஏன்னா படிக்கும்போது எளிமையிலிருந்துக்கு கடினமைக்கு தான் போகணும். நீங்கள் எடுத்தே கடினமாக படிச்சிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அந்த அந்த படிக்கிற ஆர்வமே போயிடும். நம்ம பண்ணுற தப்பே அதுதான். ஃபஸ்ட்லேருந்தே பார்க்கணும், ஃபஸ்ட்லேருந்தே பார்க்கணும். அந்த அப்படி படிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்மளோட நோக்கம் நம்ம, ஏன்னா எக்ஸாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸெல்லாம் கொஷின் கேட்க மாட்டாங்க. கொஷின் கலந்து கலந்து வரும். அதுக்கான முறையை நீங்கள் இப்போலேருந்தே அதே மாதிரி வரிசையாக படிக்காமல் உங்களுக்கு டாபிக் டாப்பிக்காக படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இதையே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கட்டாயம் கிடையாது. என்னோடய சஜஷனாக தான் இந்த வீடியோவை போடுறேன். ஓகே, ரெண்டாவது என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரீவியஸ் கொஷின் பார்க்க ஆரம்பிங்க. அதாவது நான் இப்போ வந்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு 2001லேருந்து 2022 வரைக்குமே இருக்கிற கொஷின் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கான ஆன்சரும் குறித்து வச்சுக்கோங்க. அப்போ ஏன் எடுத்தோன்னு கொஷின் பேப்பர் பார்க்க சொல்கிறேன்னா, இல்லை இந்த மெத்தடு இதில் ஒரு இது என்னென்னா, நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு கொஷின் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஆன்சரே பண்ண முடியும். அதாவது நம்ம எப்படி கேட்பாங்க, நம்ம எது மாதிரி கொஷின் படிக்கணும், எப்படி படிக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரே வழி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஷின் படித்தா தான். ஏன்னா நம்மளுக்கு கொஷின் தெரிஞ்சால் தான் ஆன்சரே பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஒரு ஒரு இதையும் உள்வாங்குங்க. இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும், நீங்கள் 2001லேருந்து 2012 வரைக்கும் ரொம்ப ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு எளிமையாக தான் இருக்கும். 2012க்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாள் கடினத்தன்மையில், கடினத்தன்மைன்னு சொல்லக்கூடாது, வினாத்தாள் கேட்கும் முறையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் செஞ்சுருந்தாங்க. அதனால் அதில் அது வரைக்கும் ஒரு கவனம் ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கே ஒரு நம்பிக்கையாக வரும், ஓ இந்த இது மாதிரி இவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் ஈஸியாக தான் இருக்கும். நம்ம போய் அதே கொஷின் நம்ம எக்ஸாமில் கொடுத்தாலும் நம்மளுது சிரமமாக இருக்கும். அது எப்பயுமே ஒரு இயல்பு தான். ஆனால் அது இருந்தாலும் மறுக்கிறதுக்குள்ள 2001லேருந்து 2012 வரைக்கும் வினாக்கள் வந்து கொஞ்சம் எளிமையாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொஷின் படிச்சிங்கன்னா தான், ஓ இந்த ஆங்கிளில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த படிக்கும்போது உங்களுக்கே ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். ஏன்னா இந்த கொஷின்லாம் நீங்கள் படிக்கும்போது பார்க்கலன்னா நீங்கள் தப்பான ஏரியாவை படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் படிக்க படிக்க அந்த கொஷின் இந்த பார்த்துக்கிட்டே இது போனீங்கன்னா அப்போ நீங்கள் சரியான புக்கை தேர்ந்தெடுத்துக்கிங்கன்னு அர்த்தம். அப்படி அதுக்கோசரம் தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கொஷின் நிறையா உள்வாங்கியிருந்தீங்கன்னா தான் அந்த படிக்கும்போது சரியான டாப்பிக்கை அந்த ஆங்கிளில் உங்களால் பயணிக்க முடியும். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டு வந்து ப்ரீவியஸ் கொஷின் பார்ப்போங்க. மூணாவதாக வந்து இது ஒரு செல்ஃப் தாங்க இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக ரெண்டு செல்ஃப் ஃபுல்லாகவே புக் வச்சுருப்பேன். இது இப்போ ஃபோட்டோக்கோசரம் ஃப்ரேம்க்கோசரம் சின்ன போது தான் வச்சுருக்கேன். யூனிட் வைஸாகவே நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் சிலபஸ், ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் ரெடி பண்ணுங்கள். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா புக்கை ரெடி பண்ணுங்கள். நீங்கள் நான் ஆல்ரெடி PGTRBக்கு என்னென்ன புக்கெலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்துக்கினே உங்களுக்கு யூனிட் வைஸாக நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. மினிமம் அதை படிச்சிங்கனாவே உங்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். நம்மளுக்கு எதை வேணாலும் படிக்க கூடாதுங்க, நம்மளுக்கு தேவையானது மட்டும்தான் பார்க்கணும். சிலபஸ் கவர் ஆகணும். அதே மாதிரி நம்ம படிக்கிறதும் பார்த்திங்கன்னா வீணாக படிக்கக்கூடாது. ஏன்னா டைம் ரொம்ப ஷார்ட் டைம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி ஆகணும். எப்பயுமே ஒரு எக்ஸாம்னால் மினிமம் 6 மாதம், அதிகபட்சம் 1 வருஷம் உங்கள் நீங்கள் தியாகம் பண்ணிவிட்டு உங்கள் நோக்கம் ஃபுல்லாகவே அதை நீங்கள் முடிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். வேறு எதுலேயுமே கவனம் இருக்கக்கூடாது. இதில் உங்களுக்கு முக்கியமான விஷயம் ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும். அப்படி இல்லைங்களா, நீங்களே ஒரு வருஷம் 2 வருஷம் வேலைக்கு போனாலும், ஒரு வருஷம் வேலைக்கு போய்ட்டு தேவையான காசுலாம் சேர்த்து வச்சுட்டு அந்த 6 மாதம் நீங்கள் ஒதுக்கி நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லைங்களா, ஒரு நாளைக்கு நம்மளோட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கை நோக்கி ஓடணும்.
ஓட முடியலையா நடந்து போங்க, நடந்து முடியல எல்லாம் தவழ்ந்து போங்க. நம்மளோட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கை நோக்கி போகிறது தான். அது வேகமாக மெதுவாக முக்கியம் கிடையாது. இருக்கிற காலத்தை பொறுத்து நம்ம ஓடணுமா நடக்கணுமா ஊர்ந்து போனால் பாருங்கன்னு சொல்லுங்கள். நீங்களே முடிவு பண்ணுங்கள். படிக்கிறேன்னு சொல்லிட்டு லைஃப் 10 வருஷம் 15 வருஷம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். சரியான திட்டமிடுதல், தேவையான புக்கு இருந்துச்சுன்னா நம்மளோட இலக்கை சீக்கிரமாகவே அடைஞ்சிடலாம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகள் நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் இதில் புக்கெலாம் எல்லாமே வாங்கினீங்கனாலுமே அதிகபட்சம் நீங்கள் எல்லா புக்குமே நல்லா புது புக்கும் வாங்கினீங்கனாலுமே 4000 5000 தான் ஆகுங்க. ஒரு 5 ரூபாய்க்குள்ளார தான் ஆகும். நீங்கள் உங்கள்கிட்ட ஆல்ரெடி புக்கு இருந்துச்சுன்னா ஓகேங்க. ஏன்னா இலக்கணம்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் எந்த புக்கில் பார்த்தாலுமே 100 ரூபா வந்து மாற போகிறது கிடையாது. அதுக்கான எடுத்துக்காட்டு விளக்கமும் தான் மாறுமே தவிர 100 ரூபா மாறாது. நம்மளுக்கு அது மாதிரி பட்சத்தில் நம்ம எங்கே எந்த புக்கு இருக்குதோ இலக்கண புக்கு அதே வச்சுக்கோங்க போதும். இல்லை அதை மட்டும் வாங்குங்க. முடிஞ்சால் பழைய புக்கு கடையில் கூட வாங்குங்க. இன்னும் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கூட கிடைக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பழைய புக்கு போல் நிறைய இருக்குது. அது மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு நீங்களே சொல்லலாம் இது ஓவர் படமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது அதுக்கான இது கிடையாது. ஏன்னா நான் எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டே படிக்கிறதுனால எனக்கு டைம் கம்மியாக தான் இருக்கும். சரி, சும்மா நம்ம உட்காந்துருக்கிற நேரத்தில் ஏதாச்சும் ஏதோ 1 2 பக்கம் இது மாதிரி என் ரூம் ஃபுல்லாக இது மாதிரி ஒட்டிருப்பேங்க. எனக்கு சின்ன ரூமு தான் இருந்தாலுமே நான் அந்த ரூமில் இதுக்கான தளமாக தான் வச்சுருப்பேன். ஒன்று ஒன்று முக்கியமானதெல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி பெரிய பெரிய ஹைலைட்டர் எழுதி எழுதி ஒட்டி வச்சுருவேன். நம்மளுக்கு எனக்கு படிக்க டைம் இல்லைனாலும் அந்த அந்த அது நம்ம ஃப்ரீ டைமில் உட்காந்து பார்த்துட்ருப்போம் பார்த்தீங்களா, அப்போ அது மாதிரி உட்காந்து லைட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும். அந்த ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இது வந்து அந்த யூனிட்லேயே ஒன்று ஒன்றும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நான் எழுதி இது மாதிரி வச்சுருப்பேன். இது மாதிரி நீங்கள் இருந்தால் ஒட்டிக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் இதாக வச்சுக்கலாம். நீங்கள் ஹிண்ட்ஸ் எடுத்து இது மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் அதை நீங்கள் திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். நான் இருந்தாலும் அங்கே வச்சுக்கிட்டே இருந்தால் நம்ம வச்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் அங்கே நான் இருக்கிற செவுத்துல பூராமே நான் இது மாதிரி ஒட்டிடுவேன். டைம் இருக்கிறப்ப ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன்னா அப்படியே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தா ஒரு ஒரு யூனிட் வைஸாவோ இல்லது நான் மொத்தம் இலக்கிய வரலாறுக்கு 2 நோட்டு, இலக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நோட்டு போட்டு வச்சுருப்பேங்க. அதில் மொழி வரலாறு ஒரு புக்கு இருக்கும். மொத்தம் 5 நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நோட்டில் எழுதி எழுதி வச்சுருப்பேன். அது எல்லாமே நான் எழுத மாட்டேன். எடுத்தோன்னே நம்ம பண்ணுற தப்பே எடுத்தோன்னே நம்ம நோட்ஸ் எடுத்துக்கோ இல்லை படிக்கக்கூடாதுங்க. அது படிக்கிறதுக்கு முறையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நன்னூல்லே அழகாக சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துருங்க, ஒரு டைம் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம புக்கை வந்து ஃபுல்லாக படிக்கக்கூடாது. அதே மாதிரி எப்பயுமே நம்ம புக்கை வந்து பார்த்தா முழுமையாக படிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தாட்டி அதாவது ஃபஸ்ட்டு தடவை மட்டும் நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படின்னா தான் நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த புக்கை படிக்கிறீங்க, என்ன டைட்டில் படிக்கிறீங்க, அடுத்த சப்டைட்டில் என்ன படிக்கிறீங்க, இப்போ இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்குறோம், இது மாதிரி நம்ம அந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக நம்ம புரிய வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம மைண்டில் கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோடு போடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஹைலைட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த புக்கு பூராவே ஹைலைட் பண்ணி விடுவீங்க. அது கடைசியில் பார்க்கும்போது உங்களுக்கே அந்த படிக்கும்போது ஒரு எரிச்சல் வரும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்குங்க. இங்கே நன்னூல்லே அழகாக ஒரு சூத்திரத்தில் சொல்லியிருப்பாங்க, ஒரு குறி கேட்போன் இருகால் கேட்பின் பெருக நூலில் பிழைபடு இலனே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்லியிருப்பார். ஒரு டைம் படிக்கிறது இல்லாமல் ரெண்டு டைம் படிச்சிங்கன்னா தான் அந்த நூலில் தப்பு இல்லாமல் படிக்க முடியும். அதே மாதிரி முக்காட்கேட்பின் முறையறிந்து வரைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த 3 முறை கேட்டிங்கன்னா தான், அதாவது 3 முறை படிச்சிங்கன்னா தான் அதில் வந்து நம்ம அடுத்தவங்களுக்கும் சொல்லித்தர மாதிரி அதை உணர முடியும். அதனால் இந்த எப்பயுமே ஒரு டைமாக நிறுத்துறத விட 2 டைம் 3 டைம் படித்தா மட்டும்தான் அது ஒரு நல்ல படிப்பு அமையும்னு சொல்லிட்டு நன்னூலே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட ஒத்த சிந்தனை இருக்கிறவங்கள்ட்ட சேருங்க. ஏன்னா நம்ம படிக்கும்போது இது நம்ம இலக்கை நோக்கியே பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், நல்லது நம்மளுக்கு. ஏதாச்சும் சந்தேகமாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். இல்லை அதனால் அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் வட்டாரத்தை கொஞ்சம் ஏற்படுத்திக்கங்க. டவுட் மட்டும் கேளுங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஸ்டடி தான் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிளாக தான் பிடிக்கும். நான் எப்பயுமே தனிமையாக தான் படிச்சுக்கிட்டு இருப்பேன், எனக்கு அதுதான் பிடிக்கும். அதை உங்களுக்கு எப்படி இருக்குதோ அது மாதிரி சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. அதேமாதிரி டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு பொழுதுனைக்கு வெட்டியாக பேசக்கூடாது. அதை நம்மளுக்கு பேசுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. குறைஞ்சது ஒரு மணி நேரமாச்சும் ஒதுக்கி கொஞ்சம் பயனுள்ள வகையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைமை யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக மாற்றிக்கலாம். இதுலேயே படிக்கிறதுலேயே 2 கேட்டகரி இருக்குங்க. நீங்கள் ஃபுல் டைம் 24/7லாம் படிக்கவே தேவை கிடையாது. நம்ம ஒரு சில பேர் முழுசாக படிப்பு ஒதுக்கினீங்கன்னா அது நம்மளோட முழு கவனத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியாதுங்க. அதனால் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 3 மணி நேரம் இல்லைனா 4 மணி நேரம் பாருங்கள், போதும். குறைஞ்சபட்சம் 2 மணி நேரத்துக்கு கம்மியாக படிக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு இது வந்து ஷெட்யூல் போட்டுங்க. நான் எல்லா புக்குக்குமே டாபிக் வைஸாக ஷெட்யூல் போட்டிருப்பேன். ஏன் இது மாதிரி போகிறேன்னா, நான் இந்த வேலைக்கு போயிட்டே படிக்கிறதுனால நான் பார்ட் டைமாக படிக்கும்போது வந்து நம்ம எல்லாமே படிப்போம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். குறிப்பிட்ட ஏரியா நம்ம பார்க்கும்போதே அது இது பார்த்தோம் தெரியும்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போயிடுவோம். பண்ணுற பெரிய தப்பே அதுதாங்க. நம்மளுக்கு நம்ம தெரிஞ்ச கொஷின் தான் நம்ம லைஃபே எக்ஸாமில் வந்து பின்னாடி இழுத்துருது. அதனால் அதுக்கு இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நம்ம ஒரு ஒரு டாப்பிக்கும் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா தான் அதை அந்த இதை கவர் பண்ண முடியும். அதே மாதிரி எனக்கு டைம் கிடைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கம்மி தான். அதனால் நான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்த்தேன்னா எனக்கு சின்ன டாப்பிக்கே தான் பார்க்க முடியும். அது இப்போ லீவுனால பெரிய டாப்பிக்காக பார்ப்பேன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை மணி நேரம் ஒரு டாப்பிக்காக, ஒரு மணி நேரம் டாபிக், அதுக்கு தகுந்த மாதிரி எந்த டாபிக் இருக்கோ அதை நான் படிச்சுக்கிட்டு என்னோடய இதை வந்து கம்ப்ளீட் பண்ணால் போதுங்க. நம்ம டைம் டார்கெட்டே தேவை கிடையாது. அது ஃபஸ்ட்டு ரிவிஷன் மட்டும்தான் நம்மளுக்கு டைம் அதிகமாக எடுக்குது. ரெண்டாவது ரிவிஷன் வந்து இன்னும் கம்மியாகுது. அது மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வந்தால் தான் நம்ம சரியான ஆங்கிளில் பயணிக்கிறனால தான். இல்லைன்னா எங்கேயோ தப்பு நடக்குது, அதையும் பார்த்துக்குங்க. இந்த எதுக்கு நான் இந்த தேதி போகிறேன்னா, ஒரு டாப்பிக்கு நம்ம எவ்வளோ நாள் ஆகுது, நம்ம இன்னும் எவ்வளோ செலவு பண்ணோம், அந்த ஃபஸ்ட் ரிவிஷன் வச்சே நீங்கள் எல்லாமே அனலைஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது உங்கள் விருப்பம்தாங்க அந்த இது. அதனால் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் குறைஞ்சபட்சம் 2 மணி நேரமும் அதிகபட்சம் 4 மணி நேரம் படிங்க. அதுக்கு மேலே படிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு குறிப்பு எதுவுமே ஒரு லிமிட்டு தான். அதுக்கு மேலே நம்ம திணிக்கணும்னா நம்மளால் அது என்ன தான் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட டைமில் எடுத்துகிட்டு வர முடியாமல் போயிடும். அதனால் படிக்கிறதும் தேவையான அளவுக்கு படிக்கணும். அதிகமாக படிக்காதீங்க, அது வந்து நம்மளோட எடுத்துகிட்டு போய் பயன்படுத்த முடியாது. கம்மியாக படிக்காதீங்க, அது வந்து நமக்கான மார்க் போதுமானமாக இல்லாமல் போய் கட் ஆஃப் இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பார்டரில் வந்து மாட்டிக்கும். அது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதை மீள முடியாத மாதிரி நம்ம லைஃபே மாற்றிட்டு போயிடும். அதனால் இந்த இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா, இப்போ எனக்கு இது மாதிரி கைட்லைன்ஸ் பண்ணுறதோ இது பண்ணுறதோ இருந்திருந்தால் நானும் எப்பயோ போயிருப்பேன். அந்த நான் இப்போ வேலையில் இருந்தாலுமே நம்மளுக்கு பிடிச்ச வேலைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கா இல்லைங்களா, அதனால் அதை பார்க்கணும். இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு திட்டமிடுதல் மட்டும் இருந்தால் போதும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு எக்ஸாம்னா சிலபஸ், 2 வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்த்து வச்சுங்க, 3 மெட்டீரியல், அதாவது புக்கு ரெடி பண்ணி, மெட்டீரியல் கிடையாது, மெட்டீரியலே வரக்கூடாதுங்க, புக்கு ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்த நாலாவதாக ஹின்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. ஷெட்யூல் போட்டு அப்புறம் ஹின்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. ஹின்ஸ் எடுக்கிறத நீங்கள் படிங்க, 2 டைம் 3 டைம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. ஏன்னா உங்களுக்கு போதுமான டைம் இருக்குது. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே உங்களுக்கான டைம் இருக்குது. குறைஞ்சபட்சம் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி ஒரு 3 டைம் முடிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான், அந்த ஷெட்யூல் 3 டைம் முடிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஒழுங்காக படிக்கிறீங்கன்னா தான் உங்களால் உள்ளார போக முடியும். இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் வேகத்தை அதிகப்படுத்தி கொஞ்சம் அது கொஞ்சம் பிரச்சனை தாங்க. அந்த இதுக்கு இடம் கொடுக்கணும். நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், வந்தால் தான் படிப்புன்னு சொல்லி இல்லாமல் நம்ம வரதுக்கு முன்னாடி ஒரு 3 டைம் ரெடியாக இருந்துக்குங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 3 ரிவிஷன் போட்டிங்கன்னா போதும், அழகாக நீங்கள் படிச்சுட்டு போயிட்டு ஈஸியாக இருக்கலாம். நம்மளுக்கு மேட்சில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகேக்கு அது வேறு மெத்தட் இருக்குது, அதையும் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நீங்கள் இதை கேட்டுக்கிட்டு அவசரம் போடுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறையா டிப்ஸ் வந்து எனக்கு என்ன கேளுங்க, நானும் ஃப்ரீ டைமில் இருந்தால் போடுறேன். Okay friends, thank you. Follow பண்ணுங்கள். ஒரு சில விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அதை அப்படியே மறந்துட்டேன். இல்லை இதே கொஞ்சம் லென்த் ஆகி போயிடுச்சு. சரி, இருந்தாலும் பாருங்கள், இந்த வீடியோவில் திருப்பி பாருங்கள். உங்களுக்கான எல்லா ஐடியாவும் மேக்ஸிமம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாச்சும் இருந்தால் அப்புறம் நானும் கமெண்ட் செக்ஷனில் நானே பண்ணுறேன். Okay friends, thank you, all the best. நல்லா படிங்க, டைம் கம்மியாக போடுங்க. நீங்கள் லைஃப் ஃபுல்லாக படிக்க தேவையில்ல. படிக்கணும்னு நினச்சா 6 மாதம் போதும். இந்த இதில் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாமே முடிச்சுட்டு அழகாக வேலைக்கு போயிடலாம். எல்லாமே செட்டில்டு. நம்ம லைஃபு, ஏன்னா லைஃப் ஒன்றுங்க, அதனால் திருப்பி வராது. அதனால் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கும் பாருங்கள். அதே சமயத்தில் இப்போ படிச்சிங்கன்னா தான் உங்கள் ஃப்யூச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஃபேமிலி நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நினச்சிக்கிட்டு படிங்க, ஈஸியாக படிக்கலாம். என்னால் படிக்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த யூஜிடிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா 70ல் பிறந்தவங்க, அதாவது கிட்ஸுன்னு சொல்ல முடியாது, 1970ல் பிறந்தவங்களும் பாஸ் பண்ணிக்கிறாங்க. 2K kids 1999ல் பிறந்தவங்களும் பாஸ் பண்ணிக்கிறாங்க. படிக்கிறதுக்கு வயசு ஒரு தடையே கிடையாது. நான் இவ்வளோ வருஷமாக படிக்கிறேன் அப்படின்னா நம்ம படிக்கிற மெத்தடில் தப்பாக இருக்கிறத தவிர படிப்பை வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நம்ம குறை சொல்லக்கூடாது. அதனால் நீங்கள் படிக்கிற முறையை மட்டும் மாற்றிக்கிட்டீங்க. சரியான முறையில் படிச்சிங்கன்னா உங்களோட இலக்கை நோக்கி போய்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே வெற்றிக்கு நம்மளுக்கு பாசிபிள் தான். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு படிங்க. லைஃப் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரொம்ப எடுத்திங்கன்னா படிச்சுட்டு போயிட்டே இருங்க. Okay friends, thank you, all the best. Okay.